வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொசன் பௌர்ணமி விழாவை முன்னிட்டு மூவாயிரத்தி ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் பணியில். நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை, போக்குவரத்து சங்கம் விடுத்த எச்சரிக்கை. இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளை சட்ட ரீதியாக அழைத்து வர ஏற்பாடு, மீன்பிடி அமைச்சர் தகவல். விகாரிகாணி மக்களுக்கு கிடைப்பதை தடுக்க பெரும்பான்மை இனத்தவரை அழைத்து போராட்டம் முறியடிக்க ஒன்று திரளும் அழைப்பு. நாளை முதல் இலவச ரயில் சேவைகள், இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. சிந்துஜா வேணுஜா மரணத்திற்கு நீதி கோரி மன்னாரில் போராடிய மூவர் பல மாதம் கழித்து கைது. போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டு ஐம்பத்தி ஐந்து பேருக்கு எதிராக வழக்கு. ரணிலின் தனி தொழிலாளர் சட்ட மூலத்தை மீண்டும் கொண்டுவர அரசு முயற்சி, முன்னிலை சோசலிச கட்சி குற்றச்சாட்டு. கொழும்பு மாநகர மேஜர் டிராய்கெலி பெல்தசார் என்பது நிச்சயிக்கப்பட்டுவிட்டது, அனுர தரப்பு நம்பிக்கை. ஜாலில் ஆசிரியர் தண்டித்ததில் கிருமிநாசினி அருந்திய மாணவன்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
பொஷன் பௌர்ணமி விழாவிற்காக நாளை முதல் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக மூவாயிரத்து ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
அனுராதபுரம் மிகிந்தலை மற்றும் அட்டமஸ்தானத்திற்கு வருகை தரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக மூவாயிரத்தி ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். போக்குவரத்தை நிர்வகிக்கவும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்த வழிபாட்டு தலங்களை அடிப்படையாக கொண்ட குளங்களை சுற்றி ஏற்படும் விபத்துகளை தடுக்கவும் இந்த பாதுகாப்பு ஏற்பாடு செயல்படுத்தப்படும். பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்ற சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்கவும் திருடர்களிடமிருந்து தங்கள் மதிப்புமிக்க சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
தனியார் பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் பாடசாலை போக்குவரத்து வாகனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு முன்னதாக நிலவும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடல் நடத்துமாறு போக்குவரத்து சங்கங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன.
இதேவேளை அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாகவும் அகில இலங்கை பாடசாலை மாணவர் போக்குவரத்து சங்கத்தின் தலைவர் மல்ஸ்ரீ டி சில்வா தெரிவித்தார். தனியார் பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள், பாடசாலை மாணவர் போக்குவரத்து வாகனங்கள் உள்ளிட்ட பல போக்குவரத்து முறைகளை ஒழுங்குபடுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதற்கான அனைத்து அதிகாரங்களையும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சமீபத்தில் பாராளுமன்றத்தில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். இதன்படி தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்டம் மூலம் சமீபத்தில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதோடு தனியார் பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் பாடசாலை மாணவர் போக்குவரத்து வாகனங்கள் உட்பட பல போக்குவரத்து முறைகளை ஒழுங்குபடுத்த தேவையான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்தியாவில் நீண்ட காலமாக தங்கியுள்ள இலங்கை அகதிகளை சட்ட ரீதியாக அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது கட்சி கடந்த காலங்களில் இலங்கையிலிருந்து சென்று தமிழ் அகதிகளுக்கு பிரஜா உரிமை வழங்க வேண்டும் என பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி பேசினோம். இந்தியாவில் தங்கியுள்ள அகதிகள் இலங்கை வருவதற்கு சட்ட ரீதியான ஆவணம் ஒரு பிரச்சனையாக உள்ள நிலையில் சிலர் கடல் வழியாக சட்ட விரோதமான முறையில் படகுகள் மூலம் நாட்டுக்கு மீள வருகின்றார்கள். அரசாங்கம் என்ற வகையில் எமது நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு அகதிகளாக சென்றவர்களை சட்ட ரீதியாக நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை வெளிவிவகார அமைச்சின் ஊடாக எடுப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே இந்தியாவிலிருந்து படகு மூலம் சட்டவிரோதமான முறையில் இலங்கை திரும்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்வதோடு விரைவில் அவர்களை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திசவிகாரை காணிகள் மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்காகவே தெற்கிலிருந்து பெரும்பான்மை இனத்தவர்களை அழைத்து போராட்டம் செய்ய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார பொன்னம்பலம் தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து யாருக்கும் தெரியாமல் கட்டப்பட்ட விகாரை காணிகளை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக மக்களின் ஆதரவோடு இரண்டு வருடங்களுக்கு மேலாக போராடி வருகின்றோம். அபிவிருத்தி குழு கூட்டங்களில் குறித்த விகாரை தொடர்பாக பல முறை பேசியுள்ள நிலையில் அந்த விகாரை அமைக்கப்பட்டது சட்டவிரோதம் என பலரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இவ்வாறான ஒரு நிலையில் எதிர்வரும் பத்தாம் தேதி பூஜா தினத்திலும் திசு விகாரை அமைத்துள்ள தனியார் காணிகளை மக்களிடமே வழங்குமாறு கோரி போராட்டம் இடம்பெற உள்ள நிலையில் அதனை குழப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதாவது சட்ட ரீதியாக குறித்த காணிகள் அந்த மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்கு தெற்கில் இயங்கும் சில சக்திகளின் ஏற்பாட்டில் எமக்கு எதிராகவும் விகாரிக்கு ஆதரவாகவும் போராட்டம் இடம்பெற உள்ளதாக அறிகின்றோம். ஆகவே எதிர்வரும் பத்தாம் தேதி இடம்பெறவுள்ள தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தை திசை திருப்பும் போராட்டத்தை முறியடிக்க கட்சி பேதங்களை மறைத்து அனைவரும் ஒன்று திரண்டு வருமாறு அவர் மேலும் தெரிவித்தார்.
பொசன் விழாவினை முன்னிட்டு பல விசேட ரயில் சேவைகளை இயக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
கொழும்பு கோட்டையில் இருந்து அனுராதபுரம் வரை இருபது ரயில் பயணங்களும் அனுராதபுரத்திலிருந்து மிகிந்தலை வரை முப்பத்தி ஆறு ரயில் பயணங்களும் இயக்கப்படவுள்ளது. இவை அனைத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தின் முழு நிதி ஆதரவுடன் இயக்கப்படுவதால் இந்த அனைத்து ரயில் பயணங்களும் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்படவுள்ளதாகவும் ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிகே ஜெயசுந்தர தெரிவித்தார். இந்த விசேட ரயில் சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை இயக்கப்படவுள்ளதாகவும் இதனுடன் இணைந்து தங்குமிட வசதிகள் மற்றும் பிற வசதிகளை மேம்படுத்துவதற்கும் ரயில்வே திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி அனுராதபுரத்திற்கு வரும் பக்தர்களுக்காக பல இடங்களில் தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வசதிகளை ரயில் நிலையங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் ரயில்வே பொது முகாமையாளர் மேலும் தெரிவித்தார்.
மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற மகப்பேற்று சிகிச்சைகளின் போது மரணமடைந்த சிந்துஜா பட்டித்தோட்டத்தைச் சேர்ந்த வேணுஜா மற்றும் அவரின் சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி போராடிய மூவர் இன்றைய தினம் மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோதமாக பொதுமக்களை ஒன்று கூட்டியமை மற்றும் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியமை உள்ளிட்ட பல பிரிவுகளில் சம்பந்தப்பட்டு மூன்று இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக பொது அழைப்பின் பேரில் ஒன்று கூடிய மக்கள் மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெறும் பல்வேறு சீர்கேடுகளுக்கு எதிராக அமைதியான போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்களின் கோரிக்கை தொடர்பில் பல்வேறு வாக்குறுதிகள் அதிகாரிகளால் வழங்கப்பட்ட போதிலும் அதை ஏற்க மறுத்த சில போராட்டக்காரர்களால் போராட்டம் வன்முறையாக மாற்றமடைந்தது. இந்த நிலையில் வீதிகளை மறைத்து டயர்களை கொளுத்தியும் போராட்டக்காரர்கள் சிலர் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். போராட்டத்தில் சில விசுமிகள் புகுந்து போலீசார் மீதும் வைத்தியசாலை மீதும் கல்வீச்சுகளை மேற்கொண்டு போராட்டத்தை திசை திருப்பியிருந்தனர். இவ்வாறான நிலையில் போராட்டம் இறுதியில் சுமூகமான நிலையில் நிறைவடைந்த போதிலும் மக்கள் சார்பாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவரை பல மாதங்கள் கழித்து மன்னார் போலீசார் இன்றைய தினம் கைது செய்துள்ளனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் இன்று மேற்கொள்ளப்பட்ட வாகன போக்குவரத்து சோதனைகளில் விதிமீறல்களில் ஈடுபட்டு ஐம்பத்தி ஐந்து பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிள் ஓட்டியமை காரணமாக இவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவோருக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துவதாக போலீசார் முன்னரே அறிவித்திருந்த போதிலும் அதை புறக்கணித்து மோட்டார் சைக்கிள் ஓட்டியவர்களுக்கு எதிராக இவ்வாறு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்கவும் மனுச நாணயக்காரவும் அறிமுகப்படுத்தவிருந்த தனி தொழிலாளர் சட்டமூலத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ குற்றம் சுமத்தியுள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்தார். எட்டு மணி நேர வேலை மணித்தியாலத்தை ரத்து செய்வதற்காக ரணில் விக்ரமசிங்கே கொண்டு வந்த சட்டமூலத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்த அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இவ்வாறான மாற்றம் ஏற்படுமாயின் ஒருபோதும் தொழிற்சங்கம் ஒன்றை ஆரம்பிக்க முடியாது. தற்போது ஊழியர் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்படும் இடத்துக்கு அதற்கு எதிராக உடனடியாக தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு தொழிற்சங்கத்துக்கு இயலுமை உண்டு. எனினும் குறித்த சட்டமூலத்தில் பணி புறக்கணிப்பு ஒன்றை மேற்கொள்வதாயின் முப்பது நாட்களுக்கு முன்னதாக அறிவிக்க வேண்டும் என்ற விதிகள் உள்ளன. இதனூடாக தொழிலாளர்களின் உரிமைகள் வெளிப்படையாக மீறப்படுவதுடன் இது முற்றுமுழுதாக தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாகும். தொழிலாளர் சட்டத்தின் அரசியல் நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியுடன் தொடர்புடையது. அதற்கு அப்பால் இந்த திருத்தம் சர்வதேச நாணய நிதியத்தின் தலையீடுகளுடன் தொடர்புடையது. இதனை அரசாங்கம் கொண்டுவர முயற்சிக்குமாயின் ஒவ்வொரு நிறுவனமாக சென்று இதுகுறித்து பிரச்சாரம் செய்வதற்கும் தங்களது தரப்பு தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஆளுங்கட்சிக்கு பதினோரு உறுப்பினர்கள் மாத்திரமே தேவையாகும். ஆனால் பதினோருக்கும் அதிகமான சுயேட்சை உறுப்பினர்கள் அவர்களது ஆதரவை தமக்கு வழங்கியுள்ளனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிட்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளிப்பதாக உறுதியளிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்தார். கொழும்பில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து நாற்பத்தி எட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆட்சி அமைப்பதற்கு இன்னும் எமக்கு பதினோரு உறுப்பினர்கள் மாத்திரமே தேவை. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இருபத்தி ஒன்பது பேர் மாத்திரமே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டுமெனில் இன்னும் முப்பது உறுப்பினர்களின் ஆதரவு தேவையாகும். பதினொன்றுக்கும் அதிகமான சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவு எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்காக உறுப்பினர்களின் எண்ணிக்கையை தற்போது தேசிய மக்கள் சக்தி பூர்த்தி செய்துள்ளது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி தற்போது எத்தனை உறுப்பினர்கள் இருக்கின்றனர் என்பதையோ யார் மேயர் வேட்பாளர் என்பதையோ கூற முடியாது அக்கட்சியினர் தடுமாறுகின்றனர். ஆனால் நாம் தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்னதாகவே எமது மேயர் பிரதி மேயரை அறிவித்திருக்கின்றோம். நாளை வாக்கெடுப்பினை நடத்தினாலும் நாம் வெற்றி பெறுவோம். கொழும்பு மாநகர மேயர் டிராய்கலி பெல்தசார் என்பது நிச்சயிக்கப்பட்டுவிட்டது என்றார்.
ஆசிரியர் தண்டித்ததால் பாடசாலை மாணவர் ஒருவர் கிருமிநாசினியை அருந்திய சம்பவம் யாழில் பதிவாகியுள்ளது.
யாழ் புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் தன்னிடம் அனுமதி பெறாமல் விளையாட்டு நிகழ்வு ஒன்றுக்காக சென்றமையால் ஆசிரியர் குறித்த மாணவனை தண்டித்துள்ளார். அதன்பின் வீடு சென்ற மாணவன் விவசாய தேவைக்காக வீட்டில் வைத்திருந்த கிருமிநாசினியை அருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதேவேளை குறித்த ஆசிரியர் ஏற்கனவே தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் மாணவனுக்கு தடியால் தாக்கிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர் என அறிய வருகின்றது. குறித்த விடயம் தொடர்பில் பாடசாலை அதிபருடன் தொடர்பு கொண்டபோது தான் விடுமுறையில் நிற்பதாகவும் பாடசாலை ஆசிரியர் மாணவனை பேசியதாகவும் பின்னர் வீடு சென்ற மாணவன் மருந்து அருந்தியதாக அறிந்ததாக தெரிவித்தார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
வற்றாப்பளை கோயில் திருவிழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்தர்களின் பாதுகாப்பையும் சீரான போக்குவரத்தையும் உறுதி செய்வதற்காக திருவிழா காலம் முழுவதும் விசேட போக்குவரத்து மேலாண்மை திட்டம் நடைமுறையில் இருக்கும் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
அனைத்து வாகன சாரதிகள் மற்றும் பக்தர்கள் போக்குவரத்து வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வற்றாப்பளை கோயில் பகுதிக்குள் நுழையும் அனைத்து வாகனங்களும் முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் மூன்றாவது மைல்கல் சந்தியை பயன்படுத்த வேண்டும். இந்த சந்தி கோவில் வளாகத்திற்கு வரும் அனைத்து போக்குவரத்திற்கும் முதன்மை நுழைவு வீதியாக செயல்படும். கோயில் தரிப்பிடத்திலிருந்து வாகனங்கள் வற்றாப்பளை சலூன் சந்தி வழியாக வெளியேறி வற்றாப்பளை முள்ளியவளை வீதி வழியாக சந்தியம்மன் சந்தி முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் செல்ல வேண்டும். கோப்பாப்பளவு வீதி வழியாக வெளியேறும் வாகனங்கள் சலூன் சந்தி வழியாகவும் வெளியேறலாம். புதுக்குடியிருப்பிலிருந்து கோப்பாப்பிளவு வீதி வழியாக பயணிக்க திட்டமிடும் பக்தர்கள் முல்லைத்தீவு பிரதான வீதியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மூன்றாவது மைல்கல் சந்தியை அடைந்து கோவில் பகுதிகளுக்குள் சிரமமின்றி நுழைய இது மிகவும் நேரடி மற்றும் வசதியான பாதையாகும். வற்றாப்பளை சலூன் சந்தி நுழைவு அனுமதிக்கப்படாது என்பதால் கோப்பாப்பிளவு வீதி வழியாக பயணிக்க முயற்சிக்க வேண்டாம். அனைவருக்கும் பாதுகாப்பான அமைதியான மற்றும் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட ஜாத்திரை அனுபவத்தை உறுதி செய்வதற்காக அனைத்து பக்தர்களும் வாகனம் ஓட்டுநர்களும் போக்குவரத்து காவல்துறை மற்றும் விழா ஏற்பாட்டாளர்களுடனும் முழுமையாக ஒத்துழைக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு கோரியுள்ளது.
அளவுக்கு அதிகமாக மாத்திரைகளை உட்கொண்ட குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் யாழில் பதிவாகியுள்ளது.
கீரிமலை வீதி சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு வயதான குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த நான்காம் தேதி மதுபோதையில் மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டுள்ளார். பின்னர் அவரது மனைவி ஐந்தாம் தேதி அதிகாலை அவரை எழுப்பியுள்ளார். எனினும் அவர் மயக்கமடைந்து காணப்பட்டதால் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து மயக்க நிலையிலே காணப்பட்ட குறித்த குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். மருத்துவ வில்லைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
வெளிமடை மாதோவிட்டு பகுதியில் குளவிக்கூட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நான்கு பேர் வெளிமடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மரத்தில் இருந்த குளவிக்கூட்டை பருந்து ஒன்று தாக்கியதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாதோவிட்டு பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி எட்டு வயதுடைய திருமணமாகாத வயோதிப பெண் ஒருவரை சம்பவத்தில் உயிரிழந்தார். குறித்த பகுதியில் அடிக்கடி குளவிக்கொட்டு தாக்குதலால் மக்கள் அவதிப்படுவதாகவும் இவ்விடயம் தொடர்பாக வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.